Hi sweeties, welcome to Yoga_Devi lifestyle. இப்போ நான் என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னா, இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால நைன் நைன் கேரட் கோல்டு வந்து வாங்கலாமா வேணாமான்றதான் இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக நான் என்னை கிட்ட என்ன சொல்றேன்னா, நான் கோல்டு ஷாப்பில் ஒர்க் பண்ணிட்டு ஒரு ஒன் இயர் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக சொல்கிறேன். நைன் கேரட் கோல்டு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லாரும் இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் இருக்கு, இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது, முதல்ல இருந்தே இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத வந்து நம்ம வந்து கால்மார்க் சிம்பிள் இருக்கிறதா நைன் ஒன் சிக்ஸ். மொத்தம் இல்லைன்னா அது வந்து மச்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லுவோமா, அதுதான் இப்பயும் நைன் ஒன் டுவெண்ட்டி டூ கேரட்ன்றது தான் நைன் ஒன் சிக்ஸ். அது எயிட்டீன் கேரட் இருக்கிறது தான் கொஞ்சம் மச்சம் கம்மியான நகைன்னு சொல்லுவாங்க. எயிட்டீன் கேரட்லையும் பாதின்றது வந்து தான் இப்போ இந்த nine one nine carat. Nine carat வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதினெட்டு அறுபது பர்சன்ட் வந்து கோல்டு இருக்காது, நாற்பது பர்சன்ட் தான் கோல்டு இருக்கும், அறுபது பர்சன்ட் காப்பரில் தான் இருக்கும். அப்படின்றப்ப இது வாங்கி நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆனால் இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாள் எப்படி நமக்கு வந்து கோல்டு இல்லைன்னா கருத்துருமோ அது மாதிரி இது கருத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இது கொண்டு போய் நீங்கள் பேங்க்ல வச்சு அடகு அடமானம் வைக்க முடியாது. செகண்ட் தேர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ரீவேல்யூ எவ்வளோ போகும்னா அதுக்கு இது இதாக சொல்ல முடியாது. அதர் ஷாப் கோல்டு ஷாப்ல வந்து என்ன ஷாப்ல விற்கிறீங்களோ அங்கே போய் நீங்கள் வாங்கிக்கலாமே, அதை வாங்கி ரீசேல் பண்ணிக்கலாமே தவிர வேற எந்த கடையிலாம் கொடுத்தீங்கன்னா அது இல்லை, நாங்கள் இது வந்து நைன் கேரட் இது எடுத்துக்க மாட்டோம் தான் சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா எயிட்டீன் கேரட் இருக்கிறப்பயே அந்த நம்ம டுவெண்ட்டி டூ கேரட்டுக்கு எந்த எந்த வேல்யூ இருக்கோ இப்போ இன்னைக்கு ரேட்டுக்கு அந்த வேல்யூல எடுப்பாங்க டுவெண்ட்டி டூ கேரட்டா. இதே எயிட்டீன் கேரட்னா அதுல இருந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து மைனஸ் ஆகும். அதே நைன் கேரட்னா எவ்வளோ மைனஸ் ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வாங்குறீங்க அப்படின்னாப்ப பின்னாடி ரீசேல் பண்றப்போ அதோட வேல்யூ அவ்வளோ இருக்குமான்னு கேட்டால் அவ்வளோ இருக்காது. அதுதான் இதான் உண்மை. அதனால அதனால தான் நான் சொல்றேன், நைன் கேரட் வந்து வாங்குறதுன்றது கொஞ்சம் யோசிச்சு வாங்கிக்கலாம், அதுதான் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஃபினான்ஷியல் ரீதியாக நமக்கு சப்போர்ட் வேணும், நான் ஒரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், எனக்கு கோல்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு தோணுது அப்படின்னா அப்படி நீங்க வாங்குனீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் வாங்குறது தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாகவே கண்டிப்பாக இருக்கும். இதில் நீங்கள் நைன் கேரட் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ரீவேல்யூ போடுறது வந்து இப்போ வந்து வேல்யூ இருக்குமான்றது கன்ஃபார்ம். ஃபியூச்சர்ல எப்படின்னு ஃபியூச்சர்லையுமே நான் சொல்றேன் வந்து நைன் கேரட் எவ்வளோ, ஏன்னா எவ்வளோ நமக்கே தெரியல. அப்போ இருந்தே வந்து உங்களுக்கு நான் சின்ன எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன்னா, நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே அம்மா உங்களுக்கு நகை செய்யறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல என் என் பொண்ணுக்கு பெரிய நகையா செய்யறேம்மா, கொஞ்சம் செம்பு கலந்து செய்யுங்க ஆசாரி, அப்பதான் நகை வந்து இதா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட இன்னொரு எக்ஸஸா சொல்லணும்னா, நம்ம நம்ம ஆளுங்களே சொல்லுவாங்கல்ல, நீ நம் நீ ரொம்ப சுத்த தங்கமா இருக்க, சுத்த தங்கம் வந்து புழக்கத்துக்கு வந்து உதவாதப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி தான் எப்பயும் அந்த சுத்த தங்கம் வந்து நைன் இப்போ எப்படி சொல்றது, நைன் ஒன் சிக்ஸ்ல வந்து டைமண்ட் செய்வாங்க. டைமண்ட் வந்து இது பண்ணுவாங்களான்னு கேட்டா மாட்டாங்க. எயிட்டீன் கேரட்ல தான் டைமண்ட் வந்து செய்- செய்வாங்க. ஏன்னா சில சமயம் நைன் ஒன் சிக்ஸ் வந்து உடஞ்சிரும், இந்த மாதிரி ஏதாவது பியூர் தங்கம் வந்து உடஞ்சிருதான்றனால பதினெட்டு கேரட் கேரட்ல கொஞ்சம் செம்பு கலந்து டைமண்ட் வந்து செ- செய்வாங்க. அதுதான் நிறைய கடையில் இப்பயுமே அது அதுதான் இதா இருக்கும். அந்த மாதிரி தான் அதே எயிட்டீன் கேரட்ல டைமண்ட் வேல்யூ எப்படியோ, ஆனால் எயிட்டீன் கேரட் தான் கோல்டோட வேல்யூ எடுப்பாங்க. அப்போ போறப்ப டைமண்டோட சென்ட் வந்துமே உங்களுக்கு எப்போ வந்து கூடுங்க, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி தான் கூடுன்றப்ப எயிட்டீன் கேரட்ல தான் அது வந்து செய்யவும் செய்வாங்க. வேல்யூ ரீவேல்யூ போறப்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அவ நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இந்த எயிட் நைன் கேரட் இப்போ நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னா நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி என்கிட்ட கோல்டு இருக்கு நான் போட்டிருக்கேன் அப்படின்னு வேணா நம்ம சொல்றதுக்கு வேணா கொஞ்சம் பார்க்க பந்தாவுக்கு வேணா நான் வந்து பந்தாவா இருக்கிறதுக்கு வேணா இது யூஸ் பண்ணிக்கலாமே தவிர இது வந்து பைக் நம்ம வந்து ரீசேல் பண்றதுக்கோ இல்லை அடகு வைக்கிறதுக்கோ இல்லை பேங்க்ல கொண்டு போய் இது பண்றதுக்கோ இது வந்து வேல்யூ இருக்காது. அதுதான் என்னோட க- கருத்து. இது வந்து எல்லாருக்கும் எப்படின்னு தெரியல, எல்லாரும் ஏதாவது நான் வந்து இங்கே ஒர்க் பண்ணதுனால எனக்கு தெரிஞ்சனால என்னோட விஷயத்தை வந்து கோல்டோட வந்து என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இதுன்றதை வந்து நான் ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க சைடு நீங்கள் யோசிச்சு பார்த்துக்கலாம். இது வந்து நான் சொல்றது சரியா கரெக்டானு நீங்களும் இது பண்ணி பாருங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும்ல, இப்போ தங்கம் இவ்வளோ வாங்கியிருப்பாங்க, இவ்வளோக்கு சேல் பண்ணியிருப்பாங்க, அப்ப இருந்த தங்கம் எப்படி, இப்ப இருக்க தங்கம் எப்படி, என்ன மாதிரி இருக்குன்றத வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது என்னோட சின்ன அட்வைஸ். நம்ம என்னதான் வாங்கினாலுமே டுவெண்ட்டி ஒரு கொஞ்சமா சேர்த்து வச்சு காசு வாங்கணும்னாலே ஒரு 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 கிராமா டுவெண்ட்டி டூ கேரட் எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. அதுதான் நமக்கு வேல்யூ, இப்பனாலும் பின்னாடி வேல்யூ. ஏன்னா காயின் வாங்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, காயின் வந்து பேங்க்ல அது வந்து டுவெண்ட்டி டூ கேரட், நான் வந்து சொல்றது நைன் ஒன் சிக்ஸ் காயின் வாங்குறவங்களே மேலே புக்கு வச்சு கொடுங்க, நாங்கள் வந்து அடமானம் வைக்கிறதுக்கு எனக்கு தேவைப்படும், அதுக்காக புக் வச்சு. ஏன்னா காயினை வந்து நம்ம பேங்க்ல வந்து எடுத்துக்க மாட்டாங்க. காயின் அடமானம் அஹ் சேட்டு கடையில் இந்த மாதிரி நகைக்கடையில் வேணா அடமானம் எடுத்துக்குவாங்க. ஆனா இதுல இருந்து எடுத்துக்க பேங்க்ல வந்து காயின்ஸ் வந்து அலோட் கிடையாது, எடுத்துக்க மாட்டாங்க. அதுவே வந்து யோசிப்போம் யோசிப்பாங்க. அப்ப இந்த நைன் கேரட் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு இதா இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கோங்க. நம்ம இந்த ஒன் கிராம் கோல்டு கவரிங் இருக்கு பாத்தீங்களா, அதோ அது- அது கூட வேல்யூ போகாது. ஆனா இது உங்க வேல்யூ போகும், ஆனா அந்த அளவுக்கு போகுமான்னு கேட்டா கண்டிப்பா போகாது. அதனால நைன் கேரட் வாங்குறப்ப கொஞ்சம் யோசிச்சுவாங்க. ஏன் எயிட்டீன் கேரட் கூட வாங்கலாம். இப்போ ஒரு டுவெல் லெவன் தௌசண்ட் கிட்ட போயிட்டு இருக்கா, ஒரு நைன் தௌசண்ட் கிட்ட வந்து எயிட்டீன் கேரட் போறதுக்கு சான்ஸ் இருக்கு, போகும். அதே வந்து டுவெல் ரெண்டு அதாவது ரெண்டாயிரம் மூவாயிரம் வேரியேஷன் வர்றதுக்கு போகும். நைன் கேரட் வந்து எவ்வளோ வேரியேஷன் வரும்ன்றதை பார்த்துக்கோங்க. நம்ம வாங்குறதே முப்பதாயிரத்து முப்பத்தாறாயிரம் முப்பதாயிரத்துக்கு தான் வாங்குவோம். அது திரும்ப போகிறோம் அப்படியே பார்ட் ஆஃப் அமௌண்ட் உங்களுக்கு லாஸ் ஆகும். அது தேவைன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்கள் சைட்ல இருந்து யோசிச்சுக்கோங்க. என்னோட கருத்து இதுதான். நைன் கேரட் வந்து வாங்குறது வந்து வேல்யூ இருக்கு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. என்னோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.